கெட்டவாளை அழிக்கணும், நல்லவாளை காப்பாற்றணுங்கிறது என்னமோ நிஜம்தான். ஆனா இந்த இடத்துல தலைகீழா இருக்கு. கெட்டவா எதிரியா எதிரி எதிரி பட்சத்துல இருக்கிறவாள் என் சொந்தக்காராளா போயிட்டாலே, என் குருநாதரா போயிட்டாரே அப்படின்ட்டுலாம் சஞ்சலப்படுறார். அந்த சந்தர்ப்பத்துல தான் மகாவிஷ்ணு அவருக்கு உபதேசம் பண்றார். சாட்சாத் பரமாத்மாவே, கடமையை தவறப்படாதுப்பா, கடமைன்னு வந்தாச்சுன்னா எல்லாரும் சமானம்தான், பக்ஷபாதங்கள்லாம் ஏற்ற இறக்கங்கள்லாம் கூடாது. ரெண்டாவது, நீ சொல்லக்கூடிய ஜனங்கள்லாம் குருமார்கள் யார் யார் பட்டியல் போடுறையோ, சொந்தம் பந்தம் அண்ணா தம்பி இப்படின்ட்டு அவ எல்லாருமே கூட சொந்த பந்துக்கள்லாம் அதர்மத்துக்கு துணை போயின்னு இருக்கா. அதனால அதர்மத்திலேருந்து அதர்மத்தை ஒழிச்சு தர்மத்தை காப்பாற்ற வேண்டியது க்ஷத்திரியனுடைய தர்மம்னு தர்மசாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு ஒரு குலத்திற்கும் ஒரு கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த கடமைகளை அவ செய்யும் பொழுது எல்லா ஜாதிகளுமே புனிதமானது. அந்தந்த ஜாதிகளுக்கு